என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்துக்கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்து நான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
அருட்பெருஞ்சோதி.
புதுச்சேரியில் சின்ன வீராம்பட்டினம் பகுதியைச் சேர்ந்த பொன்.கோவிந்தராசு அவர்களின் 3ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு அரியாங்குப்பம் வள்ளலார் ஹிமித் இராமலிங்க சுவாமிகள் ஞானசபையில் மதியம் 12:30 மணியளவில் இன்று அன்னதானம் வழங்கப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை.
என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான்.
அன்னதானத்திற்கான ஏற்பாட்டினை பொன்.கோவிந்தராசு அவரின் மகன் பிரகாஷ் செய்திருந்தார். மற்றும் இவருடன் இவரது குடும்பத்தினர் கலந்து கொண்டு அன்னம் பாலித்தனர். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான். எல்லாம் செய்ய வல்லான் எம்பெருமான். எல்லாமாய் நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றான். ஒன்றாகி நின்றான் உவந்து எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான். பண்ணுகின்றேன் பண்ணுவித்து பாடுகின்றான். உண்ணுகின்றேன் தெள்ளமுதம் உள்ளம் தெளிய தருகின்றான். வள்ளல் நடராயன் மகிழ்ந்து சித்தியலாம் தந்தே திரு அம்பலத்தாடும் நித்தியனின் உள்ளே நிறைகின்றான். சத்தியம் ஈது அந்தோ உலகீர் அரீரோ நீவிரெலாம் சந்தோடமாயிருமின் சார்ந்து. ஐயா என்றோர் காலழைக்கின்றேன் அப்பொழுதே எய்யேன் மகனே என்றெய்துகின்றார். ஐயோ என் அப்பன் பெருங்கருணை யார்குண்டு உலகத்தீர் செப்பமுடன் போற்றுமினோ சேர்ந்து. அப்பா என்றோர் காலழைக்கின்றே அப்பொழுதே அப்பா மகனே என்.